இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ சக்தி அப்படின்ற குழுக்கள் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தெட்டு. அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ எழுநூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி ஆறு இந்த மாதிரி அடிச்சிருந்துச்சி. ஸோ அதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் ஷேர்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து நம்ம யூடியூப் லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருதான்னு தெரில. அப்படி நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா நீங்கள் அந்த ஆல் பட்டனை ப்ரெ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்து நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அது பண்ணிக்கோங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள். ஏன் தெளிவாக பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, எம்சி guessing எடுத்து கொடுப்போம். அந்த எம்சி guessing எடுத்து கொடுக்கும்போது அதுவும் இதுவும் மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணணும்னா உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம இதில் கொடுத்த கெஸ்ஸிங்கும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அந்த guessing மேட்ச் ஆகுதுன்னா அந்த நம்பர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு guessing உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறத திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், வீடியோவை தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன guessing கொடுக்குன்றது தெரியும். தெரிஞ்சால் தான் புரிஞ்சால் தான் நம்ம எதாக இருந்தாலும் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நேற்று நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓ நேற்று நம்ம போடலைங்க, சரிங்களா? நேற்று நம்ம வீடியோ எதுவும் போடல, சரிங்களா? முந்தின நாளில் முந்தின நாள் நல்ல வின்னிங் தான் வந்துச்சு. வின்னிங் வீடியோ போட்டிருப்போம், சரிங்களா? வின்னிங் வீடியோ போட்டிருப்போம். ஸோ இருந்தாலும் வந்து நான் இன்றைக்கி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்ன கொடுத்தோம் எம்சி guessing வந்ததுக்கப்புறம் என்ன எடுத்து கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐநூற்றி ஆறுக்கு நம்ம கொடுத்த guessing பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி அஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு நானூற்றி ஆறு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஒரு ஐநூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏபி வந்து ரெண்டு இடத்துல நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். சரிங்களா? இங்கே வந்து பிசி மேட்ச் பண்ணிட்டோம். இங்கே எனக்கு ஜஸ்ட்டு ஒரு நம்பர் தான், ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டி மிஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள். ஏன் தெளிவாக பார்க்க சொல்கிறேன்னா, நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? ஸோ அந்த guessing நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக தான் நாம் வந்து இதை சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ தெளிவாக பார்த்துட்டு இதில் இருக்கிற நம்பர் மிஷின் நம்பர் அடிச்சிட்டா கூட உங்களுக்கு அது வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்காக மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இதே இந்த என்ன மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க, என்ன மாதிரி நம்பர்ஸ் அதிகமாக வருதுன்னு சொல்லி அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழு ஒன்று அஞ்சு ஜீரோ, பி போர்ட்லேயும் ஏழு மூணு அஞ்சு ஒன்று, சி போர்டில் ஏழு எட்டு ரெண்டு நாலு ஜீரோன்னு கொடுத்துருக்குங்க. ஸோ இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நான் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இதை எந்தெந்த போர்டில் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன். மேக்ஸிமம் எப்படி பார்த்தாலும் நமக்கு சிங்கிள் போர்டு டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கிள் போர்டு வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. எல்லா போர்ட்லேயும் ஒரு ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ட்ரிபிள்ஸ் கூட வரலாம் நாளைக்கு. சரிங்களா? ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ எல்லா போர்ட்லேயும் நான் ஏழாம் நம்பரும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வந்து ஒன்று அஞ்சு தாங்க. சரிங்களா? எல்லாத்துலேயும் பாருங்கள் ஒன்று அஞ்சு போடுறேன். அதேமாதிரி பி போர்டில் மட்டும் ஒரு மூணாம் நம்பருக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதை வந்து நான் தனியாக வேறு கலரில் நான் மார்க் பண்ணுறேன். ஏன் சொல்கிறேன்னா எல்லாத்துலேயும் ஏழாம் நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட், அதை மார்க் பண்ணிட்டேன். இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பருங்க. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நம்பர் இதில் இது பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நம்ம இந்த எட்டுக்கு மேலே இருக்க எட்டுக்கு எட்டே வருது. ஸோ ரெண்டு. சரிங்களா? ஏழு கொடுத்துருந்தோம், ரெண்டு கொடுத்துருக்கோம், ஆறு ஜீரோ இது கொடுத்துருக்குங்க. ஸோ திரும்பவும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து நான் அந்த ஏழாம் நம்பரும் அந்த ஒரு மூணாம் நம்பர் திரும்ப வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்கு. அதனால தான் ஏழு மூணு பேரில் நான் உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பேன். நான் த்ரீ அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசி ஏசி ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு, நான் தான் ஏழாம் நம்பர் சொன்னேன் இல்லைங்களா, எழுபத்தி ஏழு. இது கூட என்ன சொன்னேன், நாலு நாலு கூட போட்டுக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இருந்தாலும் உங்கள் கணக்கில் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் கணக்கில் வந்தாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மூணு ஏழு, மூணாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொன்னால் மூணு ஏழு. ஒருவேளை இங்கே இருக்கிற மூணு எட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு எட்டு ஆறு எட்டு. சரிங்களா?
அதேமாதிரி நாலு எட்டு ஒன்று எட்டு எட்டு எட்டு. ஸோ எட்டாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கேன். ஒரே மாதிரி நான் சொல்கிறேன், நான் அதுக்காக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அப்படி சொல்கிறோம். அதேமாதிரி அஞ்சு ஏழுங்க. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் அதிகப்படியாக இருக்குது, அஞ்சு ஏழு. அதேமாதிரி அஞ்சு நாலு. ஸோ மீண்டும் ஒரு அஞ்சாம் நம்பர் இறங்குனா அது கூட ஏழாம் நம்பர், இல்லைன்னா நாலாம் நம்பர் அந்த மாதிரி வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இல்லைனா இப்போ ஜீரோ இருக்குது ஆல்ரெடி, அது கூட இன்னொரு ஜீரோ சேர்ந்து ஜீரோ ஜீரோ வரலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நமக்கு இப்போ சார்ட்லேயே ஃபார்முலாவில் எல்லாத்துலேயும் மேட்ச் ஆன நம்பர்ஸ் இந்த நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்குங்க. ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி மாறுது, எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு guessing கொடுப்போம். அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டால் அது அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறோன்னா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம guessing எடுத்து கொடுப்போங்க. ஸோ அந்த கெஸ்ஸிங்கையும் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி நம்பர் ஒரே மாதிரி வரதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வீடியோவை தெளிவாக பார்க்க சொல்கிறாங்க. சரிங்களா? வீடியோவை தெளிவாக பாருங்கள், அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஆல்போர்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ஏழு அஞ்சு தான் அங்கே நல்லா டபுள்ஸ் வந்திருக்கு. எப்பயுமே நம்ம டபுள்ஸ் அந்த மாதிரி வரதை தான் நம்ம அதிகப்படியாக கொடுத்துருப்போம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா நாள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் த்ரீ டியாகவும் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதேமாதிரி ஒரு மூணாம் நம்பர் இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ அது இந்த மூணு நம்பருமே வந்து த்ரீ டியில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ ஒருவேளை இதுக்கு பவர் சேர்ந்து வரலாம் இந்த மாதிரி. சரிங்களா? இந்த நாலு நம்பரில் தான் ஒரு த்ரீ டி நாளைக்கு இருக்குது. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், இந்த நாலு நம்பரில் தான் நாளைக்கு ஒரு த்ரீ டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வர மாதிரி தான் இருக்குது. எல்லோரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஏபிசி வந்து த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம் friends. So three D number பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கோம் இந்த இந்த இன்றைக்கி எடுத்து. ஏன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு த்ரீ டி வாங்கியே ஆகணுங்க. பத்தாம் தேதிக்குள்ளே ஒரு த்ரீ டி கண்டிப்பாக எப்பயுமே வாங்கிடுவோம். சரிங்களா? அஞ்சாம் தேதிக்குள்ளேயே வாங்கிடுவோம். ஸோ இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக நாளைக்கு அது உட்காரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். ஸோ மூணு ஏழு ஏழுங்க. சரிங்களா? மூணு ஏழு ஏழு நாலு ஆறு ஆறு. என்னடா டபுள்ஸ் மாதிரி வருதுன்னு நினைக்காதீங்க. ஒருவேளை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அது மாறுனுச்சு அப்படின்னா நம்ம எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ஐநூற்றி நாற்பத்தெட்டு. ஸோ இதிலே வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு, ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஏழுங்க. சரிங்களா? இந்த மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதனால தான் மேலே கொடுத்துருக்கோம். எப்பயுமே நான் சொல்லுவோம், ஃபஸ்ட்டில் வீடியோ பார்க்குறோம் எல்லாத்துக்கும் தெரியாது, ஃபஸ்ட்டில் சொல்லியிருப்போம். ஸோ இருந்தாலும் இப்போ சொல்லிடுறோம். அதேமாதிரி அறுநூற்றி முப்பத்தெட்டு. இந்த நாலு நம்பரையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த நாலு நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர் தான் எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தபடியாக நான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலு நாலுன்றது மாதிரி மூணு நாலு நாலு ஏழு ஒன்பது ஒன்பது எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? எடுத்து கொடுத்துருக்கேன். நாளைக்கு மிஷின் நம்பர் வந்தப்புறம் பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் கீழே போயிடுச்சு இருங்க. சரிங்களா? மூணு நாலு நாலு ஏழு ஒன்பது ஒன்பது எட்நூற்றம்பத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க இங்கே. ஸோ இதுக்கு சப்போர்ட் இந்த பக்கம் எல்லா நம்பருமே எடுத்து கொடுத்துட்டேன். நூற்றி ஐம்பதும் வருதுங்க. சரிங்களா? ஐநூற்றி ஆறுக்கு நூற்றி ஐம்பதும் வருது, முந்நூற்றி ஐம்பத்தாறு வருது, அஞ்சு அஞ்சு ரெண்டு. சரிங்களா? அஞ்சு அஞ்சு ரெண்டு, அஞ்சு அஞ்சு எட்டு, அந்த மாதிரி சி போர்டை வச்சு இதை மேட்ச் பண்ணிக்கலாம். ஜீரோ முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுங்க. சரிங்களா? அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இதனுடைய முந்நூற்றி அறுபத்தி ஆறோட திருப்பி போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி தான் த்ரீ டி அமைஞ்சிருக்கு. இதில் இருந்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. த்ரீ டியே வின்னிங் வர மாதிரி தாங்க இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் விஷயம் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கும் இந்த வீடியோவில் இருக்குது இந்த வீடியோவில் இருக்கிற கெஸ்ஸிங்கும் நீங்கள் மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ என்ன ஷார்ட்கட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஷார்ட்கட் நம்ம பார்த்தீங்கன்னா, போன வீக் வந்து நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ நாலு ஏழு. ஸோ இந்த பேர் எப்படி எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு ஏழு அப்படின்னா நாலு அதனுடைய பவர் ஏழாம் நம்பர். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி மேட்ச் பண்ணலாம்னு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற அஞ்சு ஜீரோ ஆறுன்னு மேட்ச் பண்ணலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அஞ்சு ஜீரோ ஒரே நம்பர். ஸோ அங்கே வந்து நாலு ஏழு அதனுடைய கட் நம்பர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நாலு அஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அந்த பேட்டர்ன் வரலாம். சரிங்களா? நாலு அஞ்சு ஆறு. ஸோ ஆறோட கட் நம்பர் நாலு இல்லைன்னா ஆறோட கட் நம்பர் ஒன்று. ஸோ இந்த மாதிரி அமையலாம். அந்த ரெண்டு நம்பருக்கு சொல்கிறேங்க. சரிங்களா? எட்டு ஆறு அப்படின்னு வரப்போ இங்கே வந்து நாலாம் நம்பரும் இங்கே வந்து எட்டுக்கு ரெண்டாம் நம்பரும் வரலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ சரிங்களா? ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு நாலு அறுநூற்றி பன்னெண்டுன்னு அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே எழுநூற்றி இருபத்தி ஒன்று வந்துருச்சு. ஸோ திருப்பி அடிப்பாங்களான்னு தெரியல. ஆனால் நாலு நாள் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். சரிங்களா? நிறையா சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அது வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் தாங்க. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி ஆறுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி இருபத்தி நாலுன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஜீரோ ரெண்டு. ஸோ அடுத்தது என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர் போகலாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே அஞ்சு ஆறு நாலு அப்படின்னு இருந்தால் ஒரு அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி மாறலாம். சரிங்களா? அஞ்சு ஒன்பது அஞ்சு நாலு ஒன்று. ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு ரெண்டாவது ஷார்ட்கட் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி பார்த்தாலுமே ஒரு நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நம்ம இதுக்குள்ளே வந்தது ஷார்ட்கட்குள்ளே. ஸோ அப்போ வந்து நீங்கள் ஒரு நாலு ஒன்று கூட நாளைக்கு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதை நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் சொல்லிடலாம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் ஒன்று நாலு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஒன்று நாலு இருக்கிறதுனால அந்த ஒன்று நாலு நாலு ஒன்றுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஷார்ட்கட்டில் அந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.